வெளிச்சம் எம்முள்ளேதான். கலியுகம் என்பது எல்லா யுகங்களிலும் மிகவும் இருண்ட காலம் என கருதப்படுகின்றது. இந்த கலியுகம் எவ்வாறு ஆரம்பித்தது என்பதற்கு ஒரு கதை உள்ளது. அதாவது கலியுகம் எல்லா இடங்களிலும் பரவி வேரூன்றி இருந்தது. அது இறுதியாக பரீட்சித் என்னும் அரசனது நாட்டினுள் வர முயற்சி செய்தது. ஆனால் அரசன் அதனை அனுமதிக்கவில்லை. அப்பொழுது அடைக்கலம் கேட்பவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டியது ஒரு அரசனின் கடமை என கலியுகம் வற்புறுத்தி கூறியது. அதற்கு வேறு எங்காவது இருக்க இடம் கொடுத்தால் கலியுகம் தனது வேலையை காட்டிவிடும் என்ற காரணத்தினால் அதனை கண்காணிப்பதற்காக அரசன் தனது புத்தியில் அதற்கு இடம் கொடுத்தான். அந்த கணத்திலிருந்து அரசனின் வீழ்ச்சி ஆரம்பித்தது. அவன் தவறான தீர்மானங்களை எடுக்க ஆரம்பித்தான். பின்னர் அவை அவனது அழிவுக்கு வழிவகுத்தன. ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்ற இந்த கதையை கேட்டபொழுது அதற்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நவீன யுகத்திற்கும் என்ன தொடர்பு உள்ளது என எண்ணி பார்க்க வேண்டியுள்ளது. அதனை சிறிது ஆழமாக சென்று அலசி பார்த்தோம் என்றால் இன்றைய கலியுகத்தின் உண்மையான தன்மை என்ன என்பதனை எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இன்று உலகத்தின் ஒரு புறம் பல கோடி தொன்கள் எடையுள்ள உணவுப் பொருட்கள் விரயமாக்கப்படும் அதே நேரத்தில் உலகின் மறுபுறத்தில் பல கோடி மக்கள் பட்டினியால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். செல்வந்த நாடுகளில் வாழும் மக்களின் ஆடம்பர வாழ்க்கையை உறுதி செய்வதற்காக பல ஏழை நாடுகளில் மக்கள் தமது உயிரை பணயம் வைத்து வேலை செய்ய வேண்டியுள்ளது. அதற்கு எடுத்துக்காட்டாக 2013ஆம் ஆண்டு ஆடைகள் தயாரிக்கும் நிறுவனத்தின் கட்டடம் இடிந்து விழுந்ததில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் மரணமாகி 2000த்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமுற்றதை காணலாம். மனிதனின் அத்தியாவசிய தேவைகளான உணவு, நீர் என்பவற்றிற்கான உரிமைகள் கூட பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டுள்ளன. அதன் விளைவாக ஒரு சில நிறுவனங்கள் அதிக இலாபம் அடைகிறார்கள். ஆனால் தனது மிகவும் கடினமான உழைப்பினால் அந்த உணவை மக்களுக்கு வழங்கும் ஏழை விவசாயி தற்கொலை செய்கிறான். அது மட்டுமன்றி அளப்பெரும் கருணையினால் மனிதகுலம் ஆனந்தமாக வாழ வேண்டும் எனும் காரணத்திற்காக தமது வாழ்வை அர்ப்பணித்த மகான்களின் வார்த்தைகள் கூட இன்று பதிப்புரிமை எனும் வளையத்தினுள் முடக்கப்பட்டு விடுகின்றன. உதாரணத்திற்கு, என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்று முழங்கிய பாரதியாரின் பாடல்களை பதிப்புரிமை எனும் சிறையினுள் அடக்கி பணம் தேடும் பொருளாக மாற்றுவதற்கு எவ்வளவோ முயற்சிகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு கலியுகத்தின் அறியாமையின் இருள் கடுமையாக இருக்கும் இந்த காலத்திலே, பொய்கள் நிறைந்த இந்த உலகத்திலே எங்களது வாழ்க்கையை அமைதியை நோக்கி எடுத்து செல்வது மிகவும் கடினமாக உள்ளது. காசேதான் கடவுள் ஆக இருக்கும் இந்த காலத்திலே யாரும் மக்களின் நலத்தை கவனத்தில் எடுப்பதாக தெரியவில்லை.
நாம் அருந்தும் சிறிய குளிர்பான போத்தல்களில் 10-15 கரண்டி சீனி உள்ளது என்பதனை யாரும் நமக்கு கூறுவதில்லை. நாம் விரும்பி உண்ணும் உணவுகளை அழகாக காட்சிப்படுத்துவதற்காக உபயோகிக்கும் இரசாயன பொருட்கள் நமக்கு புற்றுநோய் போன்ற கொடிய வியாதிகளை எடுத்து வருகின்றன என்று யாரும் எங்களுக்கு சொல்லுவதில்லை. பிரபல்யமான விஞ்ஞானிகள் கூட பணத்திற்காக உண்மையை பொய்யாக மாற்றி கூறும் பொழுது எது உண்மை எது பொய் என்பது ஒரு தெளிவில்லாத விஷயமாக கலங்கி போய் உள்ளது. இன்று நாங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் எனும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். இதுவரை எவையெல்லாம் நம்மை காப்பாற்றும் நமது வாழ்வில் ஆனந்தத்தை எடுத்து வரும் என நம்பியிருந்தோமோ அவைகள் ஒன்றும் வேலை செய்வது போல தெரியவில்லை. வயது செல்ல செல்ல எங்களால் இதனை தெளிவாக காணக்கூடியதாக உள்ளது. நாம் இதுவரை எதனை செய்து வந்தோமோ அதனை அவ்வாறே தொடர்ந்து செய்ய போகிறோமா அல்லது வேறு ஏதாவது ஒன்றை முயற்சி செய்து பார்க்க போகிறோமா என்பது எங்களில் தான் தங்கியுள்ளது. இப்பொழுது நாம் தெரிவு செய்ய வேண்டிய நேரம் நம் முன்னே உள்ளது. நாம் இதுவரை முயற்சி செய்யாத ஒரு வழி உள்ளது. அந்த வழியை பற்றி திருமூலர் மிகவும் தெளிவாக கூறியுள்ளார். மாலை விளக்கும் மதியமும் ஞாயிறும் சால விளக்கும் தனிச்சுடர் அண்ணலுள் ஞாலம் விளக்கிய நாதன் என் உள்புகுந்து ஊனை விளக்கி உடனிருந்தானே என கூறுகின்றார். அதாவது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒளி கொடுக்கின்ற அந்த சக்திதான் உண்மை ஞானத்தின் தலைவன். அவன் எனது உள்ளத்தில் புகுந்து ஊனுடலை ஒளி மையமாக்கினான், என் உயிருடன் பொருந்தி நின்றான் என கூறுகின்றார். கலியுகத்தின் அறியாமை இருளை அகற்றக்கூடிய அந்த வெளிச்சம் நம் உள்ளே உள்ளது. இதுவரை நாம் நமது கேள்விகளுக்கான விடைகளை வெளியே தேடினோம். இப்பொழுது அதற்கான விடைகளை நம் உள்ளே தேடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. இதுவரை மற்றவர்கள் எங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என எண்ணி வாழ்ந்து வந்தோம். இப்பொழுது படைத்தவன் எங்களை பற்றி என்ன நினைப்பான் என யோசித்து வாழ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கை எனும் இந்த அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் முற்றும் முழுதாக அதனது பயனை பெற்றுக்கொள்வது எங்கள் கையில் உள்ளது.